Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote e shopping app e commerce private limited. இந்த ஆப் லிங்கானது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி பயன்பெறுங்கள். பைமோட். பழமொழிகள் என்பது ஒரு சமூகத்தின் பழமையான சிந்தனைகள், அறிவு சொத்துக்கள், அனுபவ குறிப்புகள் என்பதாகும். பழமொழி ஒன்று: போக்குவரத்தனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தனுக்கு வாத்தியார் வேலை. பொருள்: என்ன வேலைக்கு போவது என தெரியாமல் நிற்பவன் தான் போலீஸ் வேலைக்கு போவான். வேறு வேலைக்கு போக வழி தெரியாதவன் வாத்தியார் வேலைக்கு போவான். உண்மையான பொருள் விளக்கம்: மற்றவருக்கு போக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு வாத்தியார் வேலை என்பது சரியான பொருள். பழமொழி இரண்டு: சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். பொருள்: சட்டியில் என்ன இருக்கிறதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். உண்மையான பொருள் விளக்கம். சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை உருவாகும் என்பது பொருள் கொள்ள வேண்டும். பழமொழி மூன்று: ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. பொருள்: ஆறு வயதிலும் சாவு வரும், நூறு வயதிலும் சாவு வரும். உண்மையான பொருள் விளக்கம். மகாபாரதத்தில் கர்ணன் பஞ்ச பாண்டவர்கள் பக்கம் இருந்தாலும் கௌரவர்கள் பக்கம் நின்றாலும் போரின் போது இறப்பு வரும். ஆதலால் துரியோதனின் மீதுள்ள நட்பின் காரணமாக கௌரவர்களிடமே இருக்கிறேன் என்று சொன்னது. பழமொழி நான்கு: மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். பொருள்: ஒரு தவறை மாமியார் செய்யும் போது அது பெரிதாக கருதப்படவில்லை. ஆனால் வீட்டுக்கு வந்த மருமகள் அதே தவறை செய்துவிட்டால் அதை மாமியார் பெரிதுபடுத்தி விடுகிறார் என்று பொருள் வருகிறது. உண்மையான பொருள் விளக்கம்: மாமியார் உழைத்தால் மண்ணுக்கு உரம், மருமகள் உழைத்தால் பொண்ணுக்கு உரம் என்பதுதான் உண்மையான பழமொழி. விவசாயி வீட்டில் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து நிலத்தில் உழைத்தால் பொன்னும் பொருளும் சேரும் என்பது அர்த்தம். பழமொழி ஐந்து: ஆமை புகுந்த வீடு விளங்காது. சொல்லப்படும் பொருள்: வீட்டுக்குள் ஆமை புகுந்தால் வீட்டில் நல்லது நடக்காது. உண்மையான பொருள் விளக்கம்: கல்லாமை, இல்லாமை, முயலாமை, அறியாமை, பொறாமை முதலியவை வீட்டில் புகுந்தால் நல்லது நடக்காது என்பதற்காக சொன்னார்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote e shopping app e commerce private limited. நன்றி, வணக்கம். இப்படிக்கு dskthagavalchannel D S K.